ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி மாடி தோட்டத்தில் வந்து நான் பீனட் பட்டர் ஃப்ரூட் செடியை பற்றி தாங்க சொல்ல போகிறேன். அதாவது இது வந்து தமிழில் வேர்க்கடலை வெண்ணெய் பழம்னு சொல்லுவாங்க. இந்த செடி வந்து எனக்கு போன ஆடிப்பட்டத்தில் வந்து என் ஃப்ரெண்டு வந்து ஒருத்தர் இந்த விதையை போட்டு சாப்பிட்டு அந்த விதையை போட்டு அந்த விதையிலேருந்து செடியை உற்பத்தி பண்ணி ஒரு சின்ன நாற்றாக கொடுத்தாங்க. நல்லா ஒரு அடி அளவு பெருசு நாற்று இருந்தது. அந்த செடியை எடுத்துகிட்டு வந்து நான் ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் வச்சேங்க. எவ்வளோ சூப்பராக வந்து இந்த பழங்கள் வந்து காய்கள் வந்துட்டுருக்கு பாருங்கள். இதாங்க நான் மொதல் பழம் அறுவடை பண்ணுறது. இந்த பழம் வந்து ஃபஸ்ட்டில் வந்து க்ரீனாக இருக்குது, அப்புறம் வந்து எல்லோவாக மாறுது. எல்லோவாக மாறினாலும் கடித்து சாப்பிட்டா அது பேரிக்காய் சாப்பிட்ற மாதிரி இனிப்பாக இருக்குது, பேரிக்காய் மாதிரி இருக்குது. ஆனால் நல்லா பழுத்து சாப்பிட்டாங்க ரெட் கலரில் ஆகிடுது. அதை தொடும் போதே அப்படியே சாஃப்டாக இருக்குது. அதை சாப்பிட்டேன்னா டேஸ்ட்டு வந்து வேறு லெவலுங்க, செம்ம இனிப்புங்க. அதாவது வேர்க்கடலையில் வந்து அரைச்சிட்டு வெண்ணையும் சர்க்கரையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்குங்க. இதனோட பூக்கள் வந்து இந்த மாதிரி தாங்க நல்லா கொத்து கொத்து கொத்தாக அந்த மாதிரி ஒரு அப்படியே ஒரு கிளைகளில் சென்டரில் அதை வந்து ஒரு பிரான்ச் மாதிரி வருதுங்க. அதிலேருந்து பூக்கள் வந்து எல்லாமே காயாக வர்றது இல்லைங்க. சில பூக்கள் வந்து கொட்டிடுது, சிலது மட்டும் காயாகுதுங்க. அதெல்லாம் காயாகி இந்த மாதிரி பெருசாகி பழுத்து நான் சாப்பிட்டா நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல்.